ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, எங்கள் பலவீனத்தில் பலனாய் வருகிறவரே, ஒரு ஒரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்துக்கும் தீங்கிற்கும் இந்த நாள் முழுவதும் எங்களை தப்புவித்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா மீண்டும் ஒரு விசையுமாய் கூட இந்த இரவு வேளையில ஒரு மனதாய் நாங்கள் உம்மை நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கும்படி உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எங்களை தாங்குகிறது, எங்களை தூக்கி சுமக்கிறது, எங்களை தப்புவிக்கிறது. அப்பா நன்றி. அப்பா இந்த நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை நாங்கள் சந்தித்தோம், எத்தனையோ விதமான மனிதர்களை சந்தித்தோம். கரடுமுரடான பாதைகள் அப்பா, நன்மையான காரியங்கள், சோர்ந்து போன தருணங்கள் உண்டு அப்பா, ஏமாற்றம் அடைந்த தருணங்கள் உண்டு, விட்டு கொடுக்கப்பட்ட தருணங்கள் உண்டு அப்பா, நம்பின மனிதர்கள் கைவிட்ட தருணங்கள் உண்டு. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு விலகாத உம்முடைய நிழலான உம்முடைய நிஜமான உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. எங்களுக்கு முன் சென்று பின் சென்று வலம்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற உம்முடைய தெய்வீக கரத்திற்காக நன்றி. உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் எங்களோடு கூட அப்பா, வலிமை வாய்ந்த வீரனை போல நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை விடுவிக்கவும் காக்கவும் எங்களோடு கூட இருந்து எங்களை அரண்சூழ் நகராக அப்பா, எங்களை வெண்கல தூணாக அப்பா நீர் எங்களை மாற்றிக்கொண்டிருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினீர். நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கச் செய்தீர். ஆமாண்டவரே, எங்களை தேடி வந்தவர்களுக்கு உம்முடைய அன்பின் கருவிகளாக, உம்முடைய இரக்கத்தின் கருவிகளாக அப்பா உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வெளி அடையாளங்களாக எங்களை மாற்றினீர். அப்பா அநேக சோர்ந்து போன இருதயங்களை ஆற்றும்படி தேற்றும்படி நாவில் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு வைத்தீர். உம்முடைய வாழ்வு தரும் இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகளை தந்து அநேகருடைய இருதயத்தை ஆற்றும்படி தேற்றும்படி செய்தீர். எங்கள் வழியாய் அப்பா அநேக வல்ல காரியங்களை நீர் செய்து முடித்தீர். உமக்கு நன்றியோடு ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அநேக சந்தித்த மனிதர்கள் ஓ எங்கள் வழியாய் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஐயா நீங்கள் எங்களை நடத்துகிற விதம், ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட பேசுகிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஒரு ஒரு நொடியும் தாங்குகிற விதம், தப்புவிக்கிற விதம், பலவீனத்திலிருந்து சாத்தான் விரிக்கிற வலைகளிலிருந்து, கண்ணிகளிலிருந்து, உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து, பாவக்கட்டுகளிலிருந்து, சாபக்கட்டுகளிலிருந்து, மரணக்கட்டுகளிலிருந்து, இருளின் அந்தகாரங்களிலிருந்து, பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளிலிருந்து நீர் எங்களை பாதுகாக்கிற விதம் அப்ப அற்புதமானவையாக, பிரமிக்கத்தக்கவையாக, வியக்கத்தக்கவையாக இருக்கிறது ஆண்டவரே. நன்றி சொல்லி ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒரு நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீரே. பேசும் தெய்வம் என்பதை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஓ, இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக ஐயா, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்ற கேள்வியை உம்முடைய அப்போஸ்தலர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது இதோ நீர் அவர்களுக்கு பதில் அளிக்கின்றீர் அப்பா. நீர் மலை மேல் ஏறிச் சென்று உருமாற்றம் அடைந்த பொழுது மூன்று சீடர்களை உம்மோடு கூட்டிச் சென்றீர். அதில் பேதுருவும் ஒருவர். அப்பா, நீர் கோவில் வரியை செலுத்த நினைத்த பொழுது பேதுருவையே அனுப்பி வரியை செலுத்தினீர். இது போன்ற நிகழ்வுகள் பேதுருவை முன்னிட்டு சீடர்கள் மத்தியில் பொறாமை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். அதைத் தொடர்ந்து அவர்கள் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று விவாதித்திருக்கக்கூடும். அப்பா, இத்தனைக்கும் நீர் தன்னுடைய உம்முடைய பாடுகளை குறித்து அவரிடம் பேசியிருக்கின்றீர். அதை பற்றியெல்லாம் அவர்கள் சிறிதளவு கூட அக்கறை கொள்ளாமல் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று போட்டி போட்டு கொண்டு விண்ணரசில் யார் பெரியவர் என்ற கேள்வியோடு உம்மிடம் வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை தம்மை தாழ்த்தி கொள்பவர்தான் விண்ணரசில் பெரியவர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, விண்ணரசில் யார் பெரியவர் என்ற கேள்வியோடு வந்த சீடர்களுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் ஒரு சிறு பிள்ளை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி அதன் வழியாக அவர்களுக்கு பதில் அளிக்கின்றீர். ஆமாண்டவரே, பெரிய பதவியில் அல்லது பொறுப்பில் உள்ளவர்கள் தான் பெரியவர்கள் என்று சீடர்கள் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் நீரோ சிறு பிள்ளையை போன்று மாறாவிட்டால் விண்ணரசில் புக முடியாது என்றும் சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரை விண்ணரசில் பெரியவர் என்றும் கூறுகின்றீர். அப்பா, உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய வார்த்தைகள் இன்றைய நாளில் எங்களை சிந்திக்க அழைக்கிறது அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனதிலும் கூட அகங்காரத்தோடு ஆணவத்தோடு நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று அலட்டிக் கொள்கிற வாழ்க்கையை நாங்களும் பார்க்கிறோம் ஐயா. அது மட்டுமல்லாமல் கள்ளம் கபடற்ற உள்ளத்தோடு பெரியவர்களையே சார்ந்திருக்கும் அல்லது நம்பிக்கையில் நம்பிக்கையோடு உள்ள குழந்தைகளைப் போல நாங்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் விண்ணரசில் புக முடியும் என்ற உன்னத செய்தி இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உள்ளத்தில் ஆணவம் இல்லாதவர்களாக, அகந்தை இல்லாதவர்களாக, பெரியவர்களை நம்பி இறைவன்களை இறைவனை நம்பி ஏதோ சிறு பிள்ளைகள் தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற அப்பா உன்னதமான நிலையை உணர்த்தி கொடுக்கிறார்கள். அப்படியாக நாங்களும் ஆண்டவரை விண்ணரசில் பெரியவராக விண்ணரசில் நுழைய அப்பா நீர் எங்களுக்காக நியமித்திருக்கிற அந்த அப்பா அந்த விண்ணரசில் நாங்களும் இடத்தை பெற்றுக்கொள்ள இந்த குழந்தைகளைப் போல நாங்கள் மாற வேண்டும். தாழ்ச்சி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்துல வர வேண்டும். எங்களையே வெறுமையாக்க வேண்டும். உம்மை போல அப்பா நீ இறை மகனாயிருந்தும் அந்த இறை மகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் எங்களுக்காக உமையே அடிமையாக்கி, உமையே வெறுமையாக்கி, உமையே தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு நீர் உம்மை கீழ்ப்படிந்து தாழ்த்தினீரே. அப்ப ஏற்பட்ட உம்முடைய உன்னதமான அப்ப அந்த கீழ்ப்படிதலை, அந்த தாழ்ச்சியை நாங்களும் மனதில் கொண்டு உமக்கு முன்பதாக எங்களையே வெறுமையாக்க, உமக்கு முன்பதாக எங்களையே தாழ்த்த இதோ எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நொடியும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசுகின்றீர். உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம், உம்முடைய கல்வாரி பரிசுத்த பேரன்பு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உலகத்துல வாழ்ந்தாலும் உலகத்திற்குரியவர்கள் அல்ல, நாங்கள் விண்ணரசுக்குரியவர்கள், நாங்கள் விண்ணகத்திற்குரியவர்கள் என்பதை அப்பா சிறு பிள்ளைகளைப் போல நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். தூய்மையான உள்ளத்தோடு உம்மை தொழுது கொள்ள, தூய்மையான உள்ளத்தோடு உம்மை ஆராதித்துக் கொள்ள, தூய்மையான உள்ளத்தோடு உம்மை முகமுகமாய் பார்த்து கொள்ள நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை இன்றைய நாளில் மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நன்றி ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகள் அப்பா வாழ்நாளில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக. அமைதியை குலைக்கின்ற, சமாதானத்தை குலைக்கின்ற, பரிசுத்த வாழ்க்கைக்கு, உன்னதமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தடையாய் எழும்பி நிற்கிற எல்லா பார்வோனின் படைகள், எல்லா பரிசுத்தத்திற்கு எதிராய் எழும்பி நிற்கிற கோலியாத்தின் படைகள், எல்லா மீதியானிய அம்மோனிய மோவாபிய படைகள் அப்பா நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம், உம்முடைய வார்த்தையினுடைய வல்லமை, உம்முடைய தூய ஆவியானுடைய நெருப்பு அப்பா எங்கள் உள்ளத்துல, எங்கள் உடல்ல, எங்கள் ஆவியில, எங்கள் ஆத்துமால பரிசுத்தத்தையும் அப்பா பரிசுத்தத்தையும் நீர் விரும்புகிற, நீர் எதிர்பார்க்கிற உன்னதமான உயிருள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கான வல்லமையும் எங்களுக்கு தருவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக அருட்கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு அப்பா உம்முடைய பரிசுத்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும். எல்லா கவலையின் ஆவிகள், துக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், குடும்ப சமாதானத்தை குலைக்கிற அப்பா குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களை கொண்டு வந்து உமக்கு எதிராக பாவம் செய்ய தூண்டுகிற எல்லா பொல்லாத பிசாசுகள் அப்பா குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியனுடைய நெருப்புனால அப்பா நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்திற்கு தள்ளப்படுவதாக. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா இந்த ஜெபத்துல தன் நம்பிக்கையோடு ஒரு ஒரு நாளும் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற முகங்கள் பிரகாசம் அடைவார்களாக.
அப்பா வெட்கப்பட்டு போகாதபடி அவருடைய முத முகத்தை உம்முடைய பிரகாசிக்க பண்ணுவீராக. பரலோக ஆசீர்வாதம் பூலோக ஆசீர்வாதம் அவர்களுக்காய் கட்டவிழ்த்து விடப்படுவதாக. அப்பா எங்களை நம்பி ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா குடும்ப சமாதானமின்றி குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு ஒவ்வொரு நாளும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு தன்னை ஒப்புவித்து வாழ முடியாமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியரின் நெருப்பினால் நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய மன்றாட்டிற்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக, பரலோகம் திறக்கப்படுவதாக, பரிசுத்த வல்லமை ஒவ்வொரு இருதயத்தை நிரப்புவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.